தெரிய அந்த பார்த்தா இன்ஜினியரோட சம்சாரம் மாதிரி தெரியல சந்தேகம் வந்துருச்சான்னு கேட்டேன் சாதாரணமா வராது இருந்தாலும் கழுத்துல தாலியை காணும் கால மெட்டியை காணும் போது லைட்டா சந்தேகமா இருக்கு அரை நிமிஷத்துல

அன்புள்ள பாரதிக்கு அநேக ஐஸ்கிரீம்களுடன் கிருஷ்ணன் எழுதுவது ஆசிர்வாதத்துடன் கிருஷ்ணன் ஆசீர்வாதத்துடன் என் ஞாபகம் எல்லாம் கிரிக்கெட்டை ஆரம்பிப்பதிலேயே இருக்கிறது

கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது அதை எப்படி சமைக்க வேண்டும் என்று கடிதம் எழுதவும் நான் சொல்றேன் எழுது முதல்ல புருஷனை கால் கிலோ கத்திரிக்காய் எங்க சொல்லு அவர் தனி மனுஷன் தானே நூறு கிராம் போதும் வாங்கின கத்திரிக்காவ ஒவ்வொரு கத்திரிக்காவே நான்காக நறிக்கொள்ளவும் நாலு கிளாஸ் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஸ்டவ்வில் வைக்கவும் அடுப்பு ஸ்டவ் ஓ நான்கு டேபிள் ஸ்பூன் மிளகாப்படியை பாத்திரத்தில் உப்பு உப்பு மசாலாவை பாத்திரத்தில் போடவும் மசாலாவை பாத்திரத்தில் போடவும் போச்சு எல்லாம் போச்சு உங்கள்கிட்ட பேசினாலும் புரியல செய்ய காமிச்சாலும் புரியல நான் என்ன பண்ண போறேனோ ஐயோ பரவாயில்ல இது சாதாரண விஷயம் தான் ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல ஓகே ஓகே பன்னி இன்னைக்கு தனியா தான் இருக்கீங்களா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு போலான்னு வந்தேன் என்ன விஷயம் வீட்ல தான் இருக்கீங்களா சார் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மறந்துட்டேன் சரி மேல அது சும்மா இருக்கும்போது எப்படி இந்து கத்துக்கலாமே என்ன சொன்ன போய் படுத்து தூங்கு போ ீங்கிறாங்க தனித்தனியா படுக்குறாங்க சொன்ன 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 என்ன சொன்ன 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 பயப்படுத்துல அவங்க கமா இருக்காங்க யோ என்னையே முறைக்கிறேன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அங்க பாத்து கையேட்டு போடு குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி வீட்டுல இப்படி தான் வரீங்களா இப்போ பயப்படுறேன் ஒத்துக்கிட்டா இனிமேல் கோட்டச்சூடு போட வேண்டியது இல்ல போன் அடி வாங்க வேண்டியது இல்ல என் பொண்ணு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல ஐயோ ஐயோ யாருமே இல்லையா இருமா யாருமா நீ யாரையா நான் இந்த கம்பெனிக்கு முதலாளிமா நீயா முதலாளி பார்த்தா நம்ப மாட்டேன் சத்தியமா நான் தான் முதலாளி வாங்குற சம்பளத்துக்கு எதையாவது சொல்றான் ஆமாங்க இவருதான் முதலாளி என்னவா விஷயம் உங்க ஆபீஸ்ல பியூன் வேலை செய்யறாரு ஆளால சுந்தரம் அவரோட சம்சாரங்க நானு என்ன ஒழிஞ்சிட்டு இருக்கேன் இவன் புருஷன் ஆமாங்க இவர் தாங்க என் புருஷன் உங்க ஆபீஸ் எவ்ளோ டைப் அடிக்கிறாளாமே அவளை கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டாருங்க

அன்புள்ள கணவருக்கு அநேக ஐஸ்கிரீம்களுடன் பாரதி எழுதிக்கொள்வது நான் நிறைமாடு கர்ப்பிணியாக இருப்பதால் இப்போதெல்லாம் என்னால் அதிகமாக வேலை செய்ய முடியவில்லை இருந்தாலும் நான் சந்தோஷமாகவே இருக்கிறேன் இங்கு துணைக்கு அக்கா இருப்பதால் பிரச்சனை இல்லை எல்லா வேலைகளையும் அக்காவே பார்த்துக் கொள்கிறார் டாக்டரிடம் சென்றேன் தடுப்பு ஊசி போட்டார்கள் தாய் ஆரோக்கியமாக இருந்தால்தான் குழந்தை நன்றாக பிறக்கும் என்று சொல்லி எனக்கு ஹெப்டோக்ளோபின் டானிக் மற்றும் அயன் டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள் காது கொடுத்து கேட்டேன் யாரு நீ காது கொடுத்து கேட்டியா சார் ஒண்ணு இல்ல நான் சொல்ற மருந்தெல்லாம் மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மெக்கானிக் செக்டர் இருந்து ஜீப் நேரத்தை வந்துருச்சு சார் எப்ப சாமி பாப்பா இல்ல ஒண்ணு புரியலையே இந்த பா சந்தேகம் சார் யாருக்கும் பயப்பட மாட்டார் நமக்கு அவரை மாதிரியே பிறக்கணும் அதே மாதிரி மிசியோட ஓ உனக்கு தமிழ் தெரியாதுல்ல பாரதியார் தமிழ்நாடு मुझे होनी चाहिए। ி மு மார்னிங் மருந்து வாங்கி கொடுத்தாரு இன்ஜினியர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் இருந்தாங்க

அப்புறம் பாத்துக்கிறேன் அவருக்கு டெலிகிராம் கொடுத்துக்கியா இந்த நேரத்துக்கு டெலிகிராம் போய் சேர்ந்து அவர் கலந்திருப்பார் எனக்கு ஒரு மகன் பி அவன் என்னை போலவே இருப்பான் தனக்கு ஒரு பாறை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான் நான் ஊர் போயிட்டு வந்துறேன் உடம்ப நல்லா பாத்துக்கோ எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாலும் சந்தோஷத்தை பாரு சொன்னா போயிட்டுறேன் கதை நல்லா பூட்டிக்கோட்டா